Hello viewers, welcome to Kummu info. இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல்னு செட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு இந்த வீடியோவில் மறுபிறவி எடுத்துக்கிட்டு இருக்க ஒரு பழமையான சிவன் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குது, எப்படி போகணும், இதோட வரலாறு என்னன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் கிருஷ்ணகிரியிலேருந்து 29 கிலோமீட்டர்லையும், ஒசூர்லேருந்து 43 கிலோமீட்டர்லையும், தர்மபுரியிலேருந்து 76 கிலோமீட்டர்லையும், பெங்களூர்லேருந்து 80 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இருக்குது. இந்த பழமையான சிவன் கோவில் krishnagiri மாவட்டம் தேவர்குந்தானி அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு நம்மளோட ஓன் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணி கூட வரலாம். இல்லைன்னா கிருஷ்ணகிரியிலேருந்து தேவர்குந்தானி, அதாவது சின்ன கொத்தூர் வரைக்கும் அடிக்கடி டவுன் பஸ் வசதி இருக்குது. சுற்றி வர மலைகளும் வாழைத்தோப்புகளுக்கு நடுவில் இருக்கிற இந்த பழமையான கோவிலோட பேர் தான் குந்தீஸ்வரர் ஆலயம். வரலாற்று சிறப்புமிக்க இந்த குந்தீஸ்வரர் கோவில் இப்போ ரொம்பவே சிதஞ்ச நிலையில இருக்கு. இந்த குந்தீஸ்வரர் கோவில் ஃபுல்லாவே கருங்கற்களால் கட்டப்பட்டு ஒரு கற்கோவிலாக கம்பீரமாக காட்சியளிக்குது. இவ்வளோ கம்பீரமாக காட்சியளிக்கிற இந்த பழமையான கற்கோவில் 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது.
நம்ம krishnagiri மாவட்டம் சின்னகொத்தூரில் இருக்கிற குந்தீஸ்வரர் அந்த கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக தான் உள்ள நுழைஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
இந்த கோவிலை சுற்றி ஆய்வாளர்கள் அவங்களோட ஆராய்ச்சிக்காக தோண்டும் போது கிடைச்ச பல நடுக்கல்ல இந்த கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸில் நம்மளோட பார்வைக்கு வச்சுருக்காங்க. அது நீங்கள் போகும்போதே பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து குந்தீஸ்வரர் கோயிலோட நடுக்கல். இந்த கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸில் ரெண்டு சைடும் வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி இந்த கோவிலை சுற்றி தோண்டும் போது நிறைய கல்வெட்டுகளும் நடுக்கற்களும் கிடைச்சிருக்கு.
சின்ன கொத்தூர் தேவர் குந்தானியை சேர்ந்த திரு மணின்றவர் இந்த கோவிலை பற்றி எங்களுக்கு என்ன சொன்னார்ன்றதை பார்க்கலாம்.
இந்த கோவில் வந்து என்ன மாதிரி கோவில், இந்த கோவில் எங்கே இருக்குது, இதோட வரலாறு என்ன சொல்லுங்களேன் கொஞ்சம்.
சார், நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சின்ன
சார், அது முன்னாடி உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என்னோட பேர் மணிகண்டன்.
சார்,
என்னோட பேர் மார்க்கண்டன். நாங்கள் வந்து இப்போ இந்த கோயில் கமிட்டியை உருவாக்கி கவர்மெண்ட்டோட அப்ரூவ்டோட செஞ்சுட்ருக்கோம் இந்த கோயில். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 800 வருடங்களுக்கு முன்னால் இருந்த கோயில் இது. இப்போ வந்து ரொம்ப நாள் வந்து பாலடைஞ்சு பராமரிப்பு இல்லாமல் இருந்த கோயில். நாங்கள் வந்து இது நாங்கள் இதோட வரலாறு தேடி பிடிச்சி ஆய்வு செஞ்சு, சரி இவ்வளோ நாள் இருக்குது, நம்ம இவ்வளோ பக்கத்துல இருந்த கோயில் நம்ம இவ்வளோ நாள் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து சில
கவர்மெண்ட் ஹெல்ப்போட பண்ணியிருக்கீங்க.
கவர்மெண்ட் வந்து சப்போர்ட்னா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
சப்போ
பட் பணம் எதுவும் எதுவும் ஹெல்ப் பண்ணல.
ம்
இந்த சிவனடியார்கள் சில தொண்டு நிறுவனங்கள் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஓசூர்லேருந்து வந்திருக்காங்க, krishnagiri லேருந்து வந்திருக்காங்க, அப்புறமா வந்து திருச்சியிலேருந்து சைவம்.comனு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காங்க.
ஆ ம் ஓகே ஓகே.
இவங்கெல்லாம் வந்து அவங்க தொண்டு நிறுவனம் மூலியமா வந்து எங்களோட பூஸ்டப் பண்ணி ஏன் இவ்வளோ நாள் இந்த கோயில் விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி நம்ம பராமரிப்பில் விட்டீங்கன்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணி திரும்ப நாங்கள் வந்து ரீபில்ட் பண்ணுவோம்.
ம்
ரீபில்டுனா இருக்கிற கோயிலை அப்படியே வந்து எந்த செதையாம பழமை மாறாம அப்படியே ரிமூவ் பண்ணிட்டு திருப்பும் வந்து ரீஅசம்பிள் பண்ணியிருக்கோம்.
பழமை மாறாமல். ஓகே ஓகே
இப்போ கிட்டத்தட்ட 2022லேருந்து ஸ்டார்ட் பண்ணி வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
சரி.
இப்போ இடையில வந்து பண வீக்கம், பண பற்றாக்குறையினால வேலை ஸ்டாப் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இப்போ திரும்பவும் வேலை நடக்க போகுது. இது எப்படி நம்ம கோயில் சார் வரணும் அப்படின்னு எங்கே இருக்க இந்த அட்ரஸ் வந்து சில பேருக்கு தெரியாது. இப்போ இது வந்து krishnagiri டிஸ்ட்ரிக்ட் சார். krishnagiri டிஸ்ட்ரிக்ட்லேருந்து 33 கிலோமீட்டர் மேற்கு பக்கமாக வரணும். மேற்கு பக்கமாக krishnagiri லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் வசதி இருக்குது. ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு டைம் பஸ் வசதி இருக்குது.
எந்த ஊருக்கு போகுது krishnagiri லேருந்து?
krishnagiri லேருந்து நான் சொல்கிறேங்க. அது krishnagiri லேருந்து பார்த்தீங்கன்னா சின்ன கொத்தூர்னு, krishnagiri யில் வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு சின்ன கொத்தூர்னு சொன்னீங்கன்னா 19, 19A, 49, 49A, 39.
ஆ ம்
அப்புறமா ஒரு தனியார் வண்டி வருது MMBS.
So பஸ்ஸுக்கு எல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
பஸ்ஸுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
எனி ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு டைம் பஸ் வந்துட்டே இருக்கும்.
ஆ
சின்ன கொத்தூர் ஸ்டாப் இறங்கி இந்த மாதிரி குந்தீஸ்வரர் கோயிலுக்கு வரணும்னா ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் வந்து நடந்து வந்தீங்கன்னா ஒரு நெல்லூர் போகிற வழியில, சின்ன கொத்தூர் நெல்லூர் போகிற வழியிலேயே நம்ம ரோடு பக்கத்துல கோயில் இருக்குதுங்க. இந்த கோயில் பேர் வந்து குந்தீஸ்வரர் என்கின்ற ஏகாம்பரேஸ்வரர் இது திருக்கோயில். இதை குந்தீஸ்வரர் எப்படின்னு வந்ததுங்களா, குந்தீஸ்வரர் வந்து இப்போ இங்க இருக்கிறவங்க வந்து பேர் பார்த்தீங்கன்னா இது உண்மையான பேர் ஏகாம்பரேஸ்வரர். இங்க கல்வெட்டு நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. அதனால ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில் இது. இது krishnagiri பக்கத்துல இருக்கிற தேவர்குந்தானி என்னும் இடத்தில் இருக்கிறது.
இங்கே கிடைச்ச கல்வெட்டு பிரகாரம் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த ஹொய்சல அரசர் வீர சோமேஸ்வரன் அவரோட ராஜ்யத்தை ரெண்டாக பிரித்து தமிழக பகுதியை சேர்ந்த வீர ராமநாதனிடம் கொடுத்துருக்காரு. வீர ராமநாதன் முதல்ல திருச்சியை தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் சில வருஷத்துக்கு அப்புறம் இந்த krishnagiri க்கு பக்கத்தில் இருக்கிற தேவர் குந்தானியை தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்சிருக்காரு.
ஒசூருக்கு பக்கத்தில் இருக்கிற அத்திமுகத்தில் கிடைச்ச கல்வெட்டு பிரகாரம் வீர ராமநாத மன்னர் இந்த பகுதியை 55 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது. இந்த கோவிலோட வலது பக்கத்தில் ரொம்பவே அழகாக இருக்கிற பராமரிப்பே இல்லாத ஆடற்கலை மண்டபத்தை பார்க்கலாம். இப்போ மாட்டு கொட்டகையாக காட்சியளிக்கிற இந்த மண்டபம் தான் 800 வருஷத்துக்கு முன்னாடி ராஜாக்களோட ஆடற்கலை மண்டபமாக இருந்திருக்கு.
புதுசாக நம்ம வந்த உடனே கொஞ்சம் மாடெல்லாம் மிரளுது. இப்போ இந்த மண்டபத்தை பராமரிக்கிறதுக்காக எல்லா தூண்களையும் நம்பர் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதை அப்படியே எடுத்து திரும்ப சரி பண்ணி அதே மாதிரி பழைய கட்டமைப்பிலேயே வந்து உருவாக்குறதுக்கான நோக்கத்தோடு தான் அவங்க வேலை பார்த்துட்ருக்காங்க. இது என்ன மாதிரி மண்டபம் சொல்லுங்கள்?
சார், இது பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு கருவறைக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கத்தில் வந்து ஆடார்கலை மண்டபம். ஆடார்கலை மண்டபம் நாட்டாலய மண்டபம். அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து இந்த இடத்துல தான் இந்த நாட்டாலயம் ஆடுவாங்க. அந்த அந்த மண்டபம் இது கட்டியிருக்காங்க. இது பின்காலத்தில் வந்து நம்ம பாலடைஞ்சு பராமரிப்பு இருந்தாலும் எல்லாம் பாலடைஞ்சு நிற்குது.
பராமரிப்பு இல்லாதனால
இது சரியான சப்போர்ட் கிடைச்சா கண்டிப்பாக நாங்கள் இது ரீபில்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ரினோவேட் பண்ணுவீங்க. ரைட். இது எந்த மன்னர் காலத்தில் கட்டினது ஏதாவது ஐடியா இருக்கு?
இது முகலாயர் மன்னர்கள் காலத்தில் கட்டியிருக்காங்க. முகலாயர்கள் வந்து இந்த கர்நாடகா மாநிலத்திலிருந்து வந்து கட்டியிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கர்நாடகா ஓயசல மன்னர்கள்.
ஹொய்சாள மன்னர்கள். ம்.
அவங்க தும்கூர்லேருந்து நம்ம காஞ்சிபுரத்து வரைக்கும் ஒரு இது வச்சிருக்காங்க. அப்போ அந்த காலத்தில் ஒரு ஆட்சி ஆண்டுக்காங்க.
ஆட்சி அமைக்கிற மாதிரி.
இது வந்து சென்டர் பிளேஸை வச்சு ஹொய்சாள அரசன் லாஸ்ட் ஆண்ட ஹொய்சாள அரசன் வந்து இங்கே தான் வந்து அரசன் வந்து இங்கே ஆண்டிருக்காப்புல.
ம் ம். Okay okay okay.
அதோட முடிஞ்சிருக்கு கோயில் வந்து, அதோட கோயில் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
இப்போ ரொம்ப கவனிப்பே இல்லாமல் வந்து ரொம்ப சிதைஞ்சு போயிருக்கு.
இந்த கோவிலை சுற்றி நிறைய மண்டபங்கள் இடிஞ்ச நிலையில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த கோவிலை சுற்றி அடிப்பிரகாரத்தில் கீழ்ப்பகுதியில் நிறைய தமிழ் கல்வெட்டுகளை நம்மளால் பார்க்க முடியும்.
இந்த கோவிலை சுற்றி வந்து அந்த கால கல்வெட்டுகள் இருக்கிறது இங்கே நிறைய பார்க்கலாம்.
ஃபுல்லாகவே வந்து கல்வெட்டுகள் தான். கோயிலுக்கு கீழேயும் இருக்குது.
இந்த கோவிலோட மூலவர் ஏகாம்பரேஸ்வரரை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோவிலோட பின்னாடி சில அடி தூரத்தில் மண்ணில் புதஞ்சிருக்கிற ரொம்பவே பழமையான ஒரு கற்கோவிலை பற்றி பார்க்கலாம்.
இப்போ நம்ம போயிட்டுருக்க கோயிலுக்கு பேர் என்னது?
அது கோயில் பேர் பார்த்தீங்கன்னா அது சிவன் கோயில் தான்.
ஆ
அது வந்து காசோலையாக இருந்திருக்கு. காசோலைன்னாக்க அந்த காலத்து நாணயம் அச்சடிக்கும் இடமாக அந்த இடம் அந்த கோயில் செயல்பட்டிருக்கு.
ம் சரி சரி.
அது செயல்படும் போது அது நாடெல்லாம் அது எல்லா கோயிலும் இந்த இடம் ஒரு பட்டணமாக இருந்திருக்குது.
ம் ம்
பட்டணமாக இருக்கும்போது என்னென்னா எல்லாமே பராமரிப்பு இல்லாமல் போச்சு.
சரி.
இந்த இடிஞ்சு போன கோவிலுக்கு போகிறதுக்கு நம்ம வாழைத்தோப்பு வழியாக தான் நடந்து போகணும்.
நம்ம அந்த கோவிலுக்கு போகிற ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வாழைத்தோப்பு தான் இருக்குது. இந்த வாழைத்தோப்புக்கு நடுவில் தான் நடந்து போகிற மாதிரி இருக்குது. அந்த கோவிலுக்கு வழி காமிக்கிறதுக்காக ஒரு மணி சார் வந்து நம்மளோட வர்றாரு. வாழைத்தோப்புக்கு நடுவில் தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். தண்ணி பற்றாக்குறைக்காக ட்ரிப் மெத்தட் போட்டு விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ விவசாயிங்க வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு விவசாயம் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் அவங்கள நம்ம கேர் பண்ணுறதே கிடையாது. நம்மளில் நிறைய பேர் கேர் பண்ணுறதே இல்லை. இன்னொரு சிவன் கோயிலோட வழியெல்லாம் வந்து ஃபுல்லாகவே மூடி இருக்குது. ஏன்னா அது வந்து மக்கள் யாருமே போகிறதே இல்லை. அது இல்லாமல் வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் எதுவுமே இல்லாதனால ஃபுல்லாக மூடி இருக்குது. போகிறதுக்கு வழி இருக்கா இல்லையான்னு தெரியல. அவர் கூட்டு போகிறேன்னு இருக்காரு, நம்ம போய் பார்க்கலாம்.
வாழைத்தோப்பு முடிஞ்ச உடனே கொஞ்ச தூரம் வயலில் இறங்கி நடக்க வேண்டியதாக இருக்கும்.
சுத்தமாக வழியே இல்லை. நம்ம அவர் இந்த பக்கம் போகிறோம், அந்த பக்கம் போயிட்டுருக்கோம். தனியெல்லாம் வந்தால் வழி கண்டிப்பாக நமக்கு தெரியாது. பாருங்க எவ்வளோ புதரா கிடக்கு, சுத்தமாக மெயின்டெனன்ஸே இல்லை.
இல்லை, நாங்கள்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணோம்.
கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்தது வேஸ்ட் ஆகலை. அந்த கோயிலை பார்த்துட்டோம். ரொம்ப வந்து ஃபுல்லாக பாலடைஞ்சு போய் கிடக்கு.
பாருங்க, கல் எல்லா சாமிகளும் இருக்குது கல். இது ரெண்டு மூலவர் இருக்குது.
ஓஹோ. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இங்கே 2 மூலவர் இருந்திருக்காரு.
இந்த ரெண்டு மூலஸ்தானத்துலேயும் எந்த மூலவரும் இல்லை. மக்கள் புதையல் இருக்குன்னு நம்பி இங்கே இருக்கிற சாமிகள் எல்லாம் எடுத்து போட்டுட்டு போயிட்டாங்க. மூலவரே இல்லாத மூலஸ்தானத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
ஃபுல்லாகவே வந்துட்டு கருங்கற்களை வச்சு தான் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. சுமார் ஒரு 1000 வருஷத்துக்கும் பழமையான கோவிலாக இருந்திருக்கும் கண்டிப்பாக. இது வந்து உள்ளே இருக்கிற மூலவர் லிங்கத்தோட பீடம் தான் பார்க்குறீங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெரிய பள்ளம்லாம் தோண்டியிருக்காங்க. என்னென்னா வந்து புதையல் இருக்கும்ன்றதுக்காக நினச்சி இந்த பல பேர் வந்து தோண்டி ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த பள்ளம் தான் பார்க்குறீங்க. ஸோ இது மூலஸ்தானம்ன்றதுக்கு அடையாளமாக தான் இப்போ நீங்கள் மேலே பார்க்குற டிசைன்லாம் இருக்கும் பாருங்கள்.
சுத்தமாக பராமரிப்பே இல்லாமல் மண்ணுக்குள்ளே பாதி புதஞ்சு போன நிலைமையில் இருக்கிற இந்த கற்கோவிலோட முக மண்டபத்தில் இருக்கிற கற்தூண்களில் பல அற்புதமான அழகான சிலைகளை நம்மளால் பார்க்க முடியுது.
இந்த கற்கோவிலில் தூண்களில் இருக்கிற பல சிற்பங்கள் இன்னும் சேதமடையாமல் இருக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே வியப்பாக இருந்துச்சு. நம்ம நிறைய புதுசாக கட்டுற கோவில்களுக்கு நன்கொடையாக கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த மாதிரி பழமையான கோவில்களை புதுப்பிக்கிறதுக்காக நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணலாமே.
800 வருஷத்துக்கு முன்னாடியே கத்திரிக்காய் யூஸ் பண்ணியிருக்காங்கன்றதுக்கு ஆதாரமாக கத்திரிக்காய் கூட ஒரு மனுஷன் உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரியான சிலையை பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. இங்கே இருக்கிற தூண்களில் யாழி, சிவலிங்கம், கிருஷ்ணர், பெருமாள், முருகர் போன்ற சிலைகளை பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ரொம்ப அழகாகவும் செதுக்கியிருக்காங்க.
நீங்கள் பார்க்குற இந்த சிலை தான் காலபைரவர் சிலை.
இந்த சிற்பத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மதம் கொண்ட யானை வந்து ஒரு ஆளை மிதித்து கொல்ற மாதிரி செதுக்கியிருக்காங்க. கோவிலில் உள்ள சிற்பங்கள் எல்லாமே வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட சேதமடையாமல் இருக்குது. இது வந்து 800 வருஷம் பழமையானதுன்றாங்க. இருந்தாலும் கல்வெட்டுகளும் சரி, இங்கே இருக்கிற வந்து சிற்பங்களும் சரி, ரொம்பவே அழகாக எந்த ஒரு டேமேஜ் ஆகாமல் இருக்குது.
இந்த தூணில் இருக்கிற இந்த சிலையை இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்துருந்தீங்கன்னா எங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம இடிஞ்சு போன பழமையான கோவிலை பார்த்தாச்சு. இப்போது குந்தீஸ்வரர் கோவிலோட மூலவரை பார்க்கலாம். வெளியிலேருந்து பார்த்தா இந்த கோவில் இருக்கிறதே சுத்தமாக தெரியாது.
இந்த கோவிலை சுற்றி வந்து வெறும் கத்திரிக்காய் தோட்டம் தான் இருக்குது. அது தண்ணி இல்லாதனால கத்திரிக்காயெல்லாம் கொஞ்சம் காஞ்சி போய் கிடக்கு. பாருங்கள், ஃபுல்லாக கத்திரிக்காய் தோட்டம் தான். அதுக்கு பின்னாடி வந்து வெறும் வாழைத்தோப்பு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு பழமையான கோவிலுக்கு வர ட்ரை பண்ணுங்கள். இப்படி நம்ம நிறைய பேர் வரும்போது அந்த பழைய கோவில் வந்து புதுப்பிக்கிறதுக்கு ஒரு புது முயற்சியாகவும் இருக்கும். இது ஃபுல்லாக வந்து மிளகா தோட்டம். அந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு சைடில் மிளகா தோட்டம் இருக்குது, ஒரு சைடில் கத்திரிக்காய் தோட்டம், ஒரு சைடு ஃபுல்லாக வந்து வாழை மரம், வாழைத்தோப்பு, இது மாதிரி நிறைய இருக்குதுங்க.
சொல்லுங்க சாமி, இந்த கோவில் எப்போ திறக்கிறீங்க?
கோயில் வந்து இது வந்து வாரத்துக்கு 2 நாள் கோயில் திறப்பாங்க. திங்கள் வந்து திங்கள் வெள்ளி திறப்பாங்க, பூஜை பண்ணுவாங்க.
ஆ, ஓகே. காலையில் எத்தனை மணிக்கு திறப்பு?
காலையில் 7 மணிக்கெல்லாம் வந்து கோயில் திறப்பாங்க. பூஜை பண்ணிவிட்டு வர்றவங்களுக்கு அர்ச்சனை கொடுத்துட்டு போவாங்க.
ஓகே ஓகே,
அப்படி யாருன்னா சென்டரில் வந்தாங்கன்னா எப்போ வந்து ஃபோன் பண்ணாலே வந்து கோயில் திறந்து பூஜை பண்ணி கொடுக்குவோங்க.
சரி. உங்கள் ஃபோன் நம்பர் வந்து நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன்.
சரிங்க.
இவரோட ஃபோன் நம்பரு தயவு செஞ்சு யாராவது வந்தீங்கன்னா செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு இவர் கால் பண்ணிங்கன்னா இவர் வந்து பூஜை இதெல்லாம் நமக்காக பண்ணுவார். சிவராத்திரிக்கெல்லாம் நல்லா விசேஷமாக இருக்குமா?
சிவராத்திரிக்கெல்லாம் இப்போ இந்த கோயில் வந்து ஆல்ட்ரு பண்ணுறதுனால வந்து சிம்பிளாக விசேஷம் வச்சுக்கிறாங்க. சும்மா பூஜை மட்டும்.
சரி.
அதுக்கு முன்னே பயங்கரமாக ஆர்கெஸ்ட்ரு நாடகம் அதெல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க.
ஆ
இப்போ இந்த கோயில் ஆல்ட்ரு பண்ண வரலையும் எதுவும் நம்ம செய்யக்கூடாது, சிம்பிளாக இருக்கட்டும், போக வர ஆள் வசதி இல்லை அப்படின்னு நீ சொல்லி போட்டு அதை கொஞ்சம் சிம்பிளாக பூஜை மட்டும் வச்சுக்கிறாங்க.
சரி.
இந்த கோவிலுக்கு நீங்கள் போகணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஐயரோட ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா எப்போ வேணுனாலும் வந்து தீபாரதனை காமிப்பாங்க. இந்த ஐயரோட ஃபோன் நம்பர் எங்கள் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது.
இந்த கோவிலை புதுப்பிக்கிறதுக்காக இந்த ஊர் பொதுமக்களும் பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் சிவன் அடியார்களும் சேர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக உங்களுக்கு நீங்கள் ஏதாவது நன்கொடையாக கொடுக்கணுன்னால பேங்க் அக்கௌண்ட் மூலமாகவோ இல்லை நேரில் போய் கூட கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் மூலமாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த கோயிலுக்காக திறக்கப்பட்ட பேங்க் அக்கௌண்ட்டோட டீட்டெயில் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதை யூஸ் பண்ணி அந்த கோவிலுக்கு நீங்கள் நன்கொடையாக கொடுக்கலாம்.
இவர் தான் குந்தீஸ்வரர் கோவிலோட மூலவர் ஏகாம்பரேஸ்வரர். இந்த மாதிரி பழமையான கோவிலுக்கு போங்க, உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றவங்களும் இந்த மாதிரி பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த கோவிலுக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்கன்றதையும் எத்தனை பேர் இந்த கோவிலுக்காக நன்கொடை கொடுக்கறதுக்காக முன் வந்திருக்கீங்கன்றதையும் இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏகாம்பரேஸ்வரரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கிறோம். பயணங்கள் தொடரும். நன்றி. மீண்டும் இது போன்ற மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.